ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம போதம் ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்லோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். தாவத் சத்யம் ஜகத் பாதி சுக்திகா ரஜதம் யதா யாவன்ன ஞாயத்தே பிரம்ம சர்வாதிஷ்டான மத்வயம். எவ்வளவு காலமமைக்கும் மிதிஷ்டானமாவவ்விய மாம் பிரம்மமாய் தரித லொவிடா தத் துணை காலம் மகிழமும் மெய்யாய் தோன்றும் சுத்தி வெள்ளி போல துணி. ஸ்ரீ ரமணர். அடிப்படையான பிரம்மம் அறியப்படாதவரை சிப்பியில் வெள்ளி காசு போல உலகம் மெய் போல தோன்றுகிறது. பிரம்மத்தை அறிந்தால் உடனே உலகம் பொய்யாகி விடுகிறது. உலகம் கனவிற்கு நிகர். அறியாமையில் ஒருவன் உழலும் வரை அது அவனுக்கு உண்மை போல தோற்றம் தருகிறது. உண்மை அறிவு வர பெற்றவுடன் உலகத்தின் உண்மை நிலையை அவன் உணர்கிறான் என்பது சென்ற ஸ்லோகத்தின் சுருக்கமாக அமைகிறது. இந்த ஸ்லோகத்தில் அந்த கருத்து மற்றும் ஒரு அரிய உதாரணத்தால் நன்கு விளக்கப்படுகிறது. பொதுவாக உலகம் அல்லது ஜகத் என்னும் பொழுது நாம் சாதாரணமாக கண்ணுக்கு புலனாகும் பகுதியை மட்டுமே உலகம் என கொள்கிறோம். உண்மையில் இது நாம் ஜகத் என்னும் சொல்லால் எதை குறிப்பிடுகின்றோமோ அதில் ஒரு பகுதியே ஆகும். நமது தினசரி வாழ்வில் நாம் மூன்று வித நிலைமைகளுக்கு உள்ளாகிறோம். ஜாகிரத், ஸ்வப்ன, சுஷுப்தி என்பவையே அந்த மூன்று நிலைகளாகும். அவை முறையே விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்க நிலை என்று பொருள்படுகின்றன. இந்த மூன்று நிலைகளிலும் மனிதன் வெவ்வேறு விதமான அனுபவங்களுக்கு உள்ளாகிறான். இந்த அனுபவங்களின் தொகுப்பாக நாம் எவ்வவற்றையெல்லாம் உணர்கின்றோமோ அவை அனைத்தும் சேர்ந்து ஜெகத் என்று பொருள்படுகிறது. விழிப்பு நிலையில் சரீரம் செயல்படுகிறது. சரீரம் செயல்படுகின்ற பொழுது ஐம்புலன்கள் வாயிலாக நாம் அனுபவங்களை பெறுகிறோம். கனவு நிலையில் சரீரம் செயலற்று சும்மா கிடக்கிறது. அப்பொழுது கண் பார்ப்பதில்லை, காது கேட்பதில்லை. கண் காது போன்ற புலன்கள் செயலற்றிருக்கும். அந்த கனவு நிலையில் நாம் பல்வேறு கனவுகளை காண்கிறோம். நல்ல கனவுகள், தீய கனவுகள் போன்ற பல விதமான கனவுகளை நாம் காண்பதற்கு அடிப்படையாக அமைவது எது? மனம். எனவே கனவு நிலையில் மனம் தொழில் புரிகிறது. ஆழ்ந்த உறக்க நிலையில் சரீரம் மனம் இரண்டும் செயல் புரிவதில்லை. இந்த ஜாக்ர, ஸ்வப்ன, சுஷுப்தி நிலைகளை பற்றி சற்று விளக்கமாக ஆராய்வோம். விழிப்பு உணர்வுடன் இருக்கும் நிலை, அதாவது புலன்களின் வழியாக வஸ்துக்கள் அறியப்படுகின்ற நிலை ஜாக்ர நிலை எனப்படுகிறது. ஐம்புலன்கள் மூலம் விழிப்பு நிலையில் அறியப்படுகின்ற யாவும் மனதிலே பதிவுகளை ஏற்படுத்துகின்றன. கண்ணால் பார்க்கப்பட்டவை, காதால் கேட்கப்பட்டவை போன்ற புலன் வழி அனுபவங்கள் யாவும் டேப் ரெக்கார்டரில் பொருத்தப்பட்டிருக்கும் டேப் அல்லது நாடாவில் ஒளி பதிவது போல மனதில் பதிந்து விடுகின்றன.
உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கனவு காண்கிறோம் அல்லவா? அந்த கனவு நிலையில் மனமானது விழிப்பு நிலையில் உண்டாக்கப்பட்ட பதிவுகளின் மூலம் வஸ்துக்களை பார்க்கும் திறனை பெறுகின்றது. ஆகவே விழிப்பு நிலையில் ஓடி ஆடி திரிந்த சரீரம் கனவு நிலையில் செயலற்று காணப்படுகிறது. ஆனால் மனம் விழிப்பு நிலையில்தான் பெற்ற அனுபவங்களின் அடிப்படையில் கனவில் தொழில் புரிகிறது. ஜாக்கிர நிலையில் எது பார்க்கப்படுகிறதோ எது கேட்கப்படுகின்றதோ அவற்றின் மறைவான பதிவுகளின் மூலம் உணர்பவன் வடிவாகவும் உணர்கின்ற பொருள் வடிவாகவும் புலன்கள் அடங்கி இருக்கும் பொழுது எழுகின்ற சூஷ்மமானதும் அந்தரங்கமானதும் மானசீகமானதுமான பிரபஞ்சத்தின் உணர்வானது ஸ்வப்னம் எனப்படுகிறது. அடுத்து மூன்றாவது நிலை சுஷுப்தி அல்லது ஆழ்ந்த உறக்க நிலை. இந்த நிலையில் சரீரம் மனம் இரண்டும் செயல்படுவதில்லை. நான் நல்ல தூக்கத்தை அனுபவித்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது என்கின்ற அனுபவத்தை ஜாக்கிராவஸ்தையில் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். ஆகவே ஜாக்கிர ஸ்வப்ன சுஷுப்தி என்ற மூன்று நிலைகளிலும் மொத்தமாக நாம் பெறும் அனுபவங்களின் தொகுப்பே ஜெகத் ஆகிறது. நாம் கனவு கண்டு கொண்டிருக்கும் சமயத்தில் நாம் கனவில் காணும் பொருள்கள் நமக்கு நிஜமானவையாக தோன்றுகின்றன. கனவு அளவிலே அவை உண்மை. ஆனால் கனவு கலைந்தவுடன் அந்த பொருள்களும் கூடவே மறைந்து விடுகின்றன. கனவிலே ஒருவன் அரசனாக இருந்து சுகபோகங்களை எல்லாம் அனுபவித்தது உண்மையா இருக்கலாம். அதனால் அவனது நடைமுறை வாழ்வில் ஏதாவது பயன் இருக்குமோ? இருக்காது. கனவில் ஒருவன் தான் அரசனாக இருந்தது பற்றி மகிழ்ச்சி இருவதிலோ அல்லது பிச்சைக்காரனான இருந்தது குறித்து வருத்தம் அடைவதிலோ சிறிதும் அர்த்தமில்லை. அது மட்டுமல்லாது கனவு கலைந்து விழித்த உடனே கனவில் பெற்ற அனுபவங்கள் யாவும் விழிப்பு நிலையில் செயல்புரியும் மனதுடன் ஒன்றித்து விடுகின்றன. அதை போலவே பரம்பொருளை பற்றிய உண்மை ஞானத்தை அடையும் வரை உலகம் பல வகைப்பட்டதாக காட்சி தருகிறது. சர்வம் பிரம்மமயம், பலவாக தோன்றுவதெல்லாம் உண்மையிலே ஒன்றே என்று உணர்வு வர பெற்றவுடன் வேற்றுமைகள் எல்லாம் அகன்று நமது பல்வகையான அனுபவங்கள் எல்லாம் அந்த ஒரே பரம்பொருளில் ஒன்றித்து விடுகின்றன. திரைப்படத்தை நாம் எதுவரை பார்த்து கொண்டிருக்கிறோமோ அதுவரை அந்த திரையில் காணும் காட்சிகளும் நமக்கு உண்மை போல தெரிகின்றன. சினிமா காட்சியில் மழை பெய்கிறது போலவும் தீ பற்றி எறிவது போலவும் நாம் பார்க்கிறோம். அது வெறும் காட்சி அல்லது தோற்றம் மாத்திரமே. அதனால் அந்த திரைக்கோ அல்லது பார்த்து கொண்டிருக்கும் நமக்கோ எவ்வித ஊரும் விளையாது. சினிமா பார்த்து கொண்டிருப்பதற்கிடையில் நாம் பார்ப்பது வெறும் திரைப்படமே என்ற உண்மை நம் மனத்தின் அடியில் இருப்பது போன்று பலவகை அனுபவங்களை உலகில் பெறுவதற்கு இடையில் இவை அனைத்தும் நிலையல்ல. இவற்றின் பின்னுரையும் பரம்பொருளே சத் பொருள் என்ற உணர்வு நம்மிடம் இருக்க வேண்டும்.
ஆனால் அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பது, சர்வாதிஷ்டானமாக அமைவது, அனைத்திலும் ஊடுருவி நிற்பது அந்த ஒரே உண்மை பொருளே என்ற அறிவு வரப்பெற்று தெய்வீக நிலையில் எதுவரை நிலை பெறவில்லையோ அதுவரை ஜகத் உண்மையானதாகவும் மெய்ப்பொருளாகவும் தோற்றம் தந்து கொண்டிருக்கும். பரம்பொருளை பற்றிய ஞானம் கைவர பெற்றால் அந்த பரம்பொருள் தான் மெய், மற்றதெல்லாம் பொய் என்ற உண்மையை நிலையை அடையலாம். இதை ஒரு திருஷ்டாந்தம் மூலம் ஸ்ரீ சங்கரர் விளக்குகிறார். மாலை வேளை ஒருவன் கடற்கரையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறான். மாலை இளம் வெயில் பொருள்களுக்கு ஒரு தனி அழகை தந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது தூரத்தே ஒரு பொருள் மிகவும் பிரகாசத்தோடு மின்னுவதை அவன் பார்க்கிறான். அப்படி மின்னுவது ஒரு வெள்ளி நாணயம் போலும். சூரிய ஒளியில் அப்படி பிரகாசிக்கிறது என எண்ணியவனாக ஓடோடியும் சென்று அது இருந்த இடத்தை அடைகிறான். அதை எடுப்பதற்காக கையை நீட்டுகிறான். பாவம், பெருத்த ஏமாற்றத்திற்குள்ளாகிறான். ஏன்? அது வெள்ளி அல்ல, வெள்ளி போன்று காட்சி தந்த கிளிஞ்சல் அல்லது சிப்பி. இப்பொழுது அவனுக்கு உண்மை நிலை விளங்கிவிட்டது. தன்னை ஏமாற்றிய கிளிஞ்சலை தூர எறிந்துவிட்டு தன் போக்கிலே போகிறான். கிளிஞ்சலில் வெள்ளி போன்று அஞ்ஞானம் இருக்கும் வரை உலகம் மெய்யாக தோன்றுகிறது. அனைத்திற்கும் அடிப்படையாகவும் அனைத்துமாகவும் இயங்கும் பிரம்மத்தை பற்றிய உண்மை ஞானம் வரப்பெற்றவுடன் உலகம் மறைகிறது. அனைத்தும் பிரம்மமயமாக காட்சி தருகிறது. உபாதானே அகிலா தாரே ஜெகந்தி பரமேஸ்வரே சர்க்கஸ்தி திலயாந்தி யாந்தி புதா நீவ வாரிணி. முதற் காரணமாய் முழுதின தாரமதுமாம் பரேஷனகத்தே யுததி யுதி குமிழி கல் போல் உலகம் எல்லாம் முதிந்து இருந்தோயும் உணர். ஸ்ரீ ரமணர். உலகங்கள் நீரில் குமிழி போல் மூலப்பொருளிலேயே எழுந்து நின்று மறைகின்றன. அந்த மூலப்பொருளே பரபிரம்மமாம். நமது முன்னோர்கள் பன்னெடுங்காலம் ஆராய்ச்சி செய்து சிருஷ்டியை பற்றி பல அரிய கருத்துக்களை நமக்கு தொகுத்து தந்திருக்கின்றனர். பிற நாட்டை சார்ந்த அறிஞர்கள் பலரது கருத்துக்களுக்கெல்லாம் மேம்பட்ட பல அரிய பெரிய விளக்கங்கள் நமது புராதன நூல்களிலே காண கிடைக்கின்றன. அன்று நம் நாட்டு தத்துவ அறிஞர்கள் தங்களது தத்துவ ஆராய்ச்சியின் விளைவாக சிருஷ்டியை பற்றி கண்டறிந்த பல உண்மைகள் விஞ்ஞான விளக்கங்கள் பலவற்றை காட்டிலும் சிறந்து விளங்குகின்றன எனில் அது மிகையாகாது. இந்த சுலோகத்தில் சிருஷ்டியை பற்றிய அழகிய விளக்கம் தரப்படுகின்றது. இங்கு தரப்படுகின்ற விளக்கம் இன்றைய விஞ்ஞான கருத்துக்களோடு மிகவும் அழகிய முறையில் இணைந்து போவதை காணலாம். எந்த பொருளையும் உற்பத்தி செய்யவோ அல்லது ஒரேயடியாக இல்லாததாக்கவோ மனிதனால் முடியாது என்பது நவீன விஞ்ஞான சாஸ்திரத்தின் அடிப்படை. அணுக்களை மனிதனால் உற்பத்தி செய்யவோ அல்லது அழிக்கவோ முடியாது என்று அது கூறுகிறது.
அணு விஞ்ஞானத்தின் அடிப்படையாக அமைவது டால்டனின் அணு கொள்கை. நாம் செய்யக்கூடியதெல்லாம் பல்வேறு பொருள்களிடத்து மாற்றங்கள் பலவற்றை ஏற்படுத்துவதுதான். சில மாற்றங்கள் தற்காலிகமானவை மற்றும் சில நிரந்தரமானவை. சில பௌதிக மாற்றங்களாகவும் மற்றும் சில ரசாயன மாற்றங்களாகவும் அமைகின்றன. திடப்பொருள் திரவமாகிறது, திரவம் வாயுவாகிறது, வாயு திரவமாகிறது. இது போன்ற மாற்றங்கள் இயற்கையில் ஓயாது நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. நம்மை பொறுத்தமட்டில் பொருளிடத்தில் ஏற்படும் உருவ பெயர் மாற்றங்களே சிருஷ்டி எனப்படுகிறது. ஒன்று மற்றொன்றாக மாற்றப்படுதலே சிருஷ்டி ஆகிறது. இந்த விதமாக ஒரு பொருளை உண்டாக்க அடிப்படையான காரணம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. இம்மூன்று பகுதிகளும் சேர்ந்து அந்த பொருள் தோன்ற காரணமாய் அமைகின்றன. மூன்று விதமான காரணங்கள் சேர்ந்தால்தான் ஒரு பொருள் தோன்ற முடியும். அவை முறையே உபாதான காரணம் மெட்டீரியல் காஸ், நிமித்த காரணம் எஃபிஷியன்ட் காஸ், சமவாய காரணம் இன்ஸ்ட்ருமெண்டல் காஸ் என்பனவாகும். உதாரணமாக குயவன் ஒருவன் ஒரு பானையை உருவாக்குவதாக கொள்வோம். பானை தயாரிக்க என்னென்ன பொருட்கள் தேவை? களிமண் வேண்டும், சக்கரம் வேண்டும். களிமண்ணும் சக்கரமும் மட்டும் இருந்தால் போதாது. அனைத்திலும் முக்கியம் மண்ணுக்கு பானை உருவம் கொடுக்கும் குயவன். களிமண், சக்கரம், குயவன் ஆகிய மூன்றும் பானை செய்வதற்கு இன்றியமையாதவை. இம்மூன்றில் குயவன் நிமித்த காரணம், சக்கரம் சமவாய காரணம், மண் உபாதான காரணம். எந்த இடத்தில் எப்படி பானை செய்யப்பட்டாலும் பானை செய்ய பயன்படுத்தப்படும் மண்ணிலிருந்து அதை செய்யும் குயவன் வேறுபட்டவன் ஆவான். இது சாதாரணமாக பானையை பற்றிய உண்மையாகும். சிருஷ்டியை பொறுத்தமட்டில் ஒரே மூலப்பொருளிலிருந்தே அனைத்தும் தோன்றியிருக்கின்றன. அந்த மூலப்பொருள் பூரணமானது, நித்தியமானது, அகண்டமானது. அந்த மூலப்பொருளிலிருந்து தோன்றியிருக்கும் அனைத்தும் அதிலிருந்து அபின்னமானது. அதாவது சிருஷ்டியில் உபாதான காரணமும் நிமித்த காரணமும் உண்மையில் ஒன்றே அன்றி வேறில்ல. மூலப்பொருள் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டது. பின் இயற்கையில் இவ்வளவு முரண்பாடுகள் காணப்படுவானேன்? இயற்கையில் நாம் பார்க்கின்ற மாற்றங்கள், வேறுபாடுகள் மற்றும் முரண்பாடுகள் எல்லாம் வெறும் தோற்றங்களை அன்றி உண்மையில் இருப்பவை அல்ல என்பது ஆராய்ந்தால் புலனாகும். ஒரு தடாகம் மிகவும் அமைதியாக காட்சி தருகின்றது. திடீரென்று அந்த இடத்தில் புயற்காற்று ஒன்று உருவாகிறது. அதுவரை அமைதியாக இருந்த அந்த தடாகத்தின் நீர்ப்பரப்பு அப்பொழுது கொந்தளிப்புக்குள்ளாகின்றது. பெரிய பெரிய அலைகள் அதில் உருவாகி கரையில் இருக்கும் பாறைகளில் வந்து மட்டார் மட்டார் என்று மோதுகின்றன. அலைகள் உண்டாவதால் தண்ணீர் நுரையாக காட்சி தருகின்றது. தண்ணீரில் பெரிய பெரிய நீர்க்குமிழிகள் தோன்றி மறைகின்றன. தண்ணீரில் தோன்றும் நீர்க்குமிழி, அலை இவையெல்லாம் யாவை? தண்ணீரின் மாறுபட்ட தோற்றங்களை தவிர மற்றொன்றில்லை. அந்த நீர்க்குமிழி நீரிலேயே தோன்றுகின்றது, நீரிலேயே இருக்கிறது, மறுபடியும் நீரிலேயே மறைகிறது. இத்தனை மாற்றங்களுக்கிடையில் அலை, நீர்க்குமிழி என்று பல பெயர்களுக்கிடையில் அவற்றிற்கு அடிப்படையான பொருள் நீர் என்பதில் எந்தவித மாற்றமும் உண்டாவதில்லை. மேற்காணும் உதாரணத்தில் நாம் காண்பது போல அனைத்தினுடையவும் அடிப்படையாக அமைவது அந்த சத்து சித்து ஆனந்த பரம்பொருளே ஆகும். அது நிஷ்சலம், நிராமயம், நிர்குணம், நிர்விகல்பம். சிருஷ்டியில் நாம் பார்க்கும் வேறுபாடுகள் நம்முடைய அறியாமையின் காரணமாக தோன்றுவனவே அன்றி வேறல்ல. உண்மையில் ஒன்றும் உண்டாக்கப்படுவதும் இல்லை, மறைவதும் இல்லை. அறியாமையினால் ஒன்று பலவாக காட்சி தருகிறது. அறியாமை நீங்கினால் அனைத்தும் ஒரே சத்பொருள் என உணரப்படுகிறது. சச்சிதாத் மன்யனுஷ்யுதே நித்யே விஷ்ணு பிரகல்பிதாஹ வியக்தயோ விவிதா சர்வா ஹாட்டகே கடகாதிவத். சச்சிதானந்தன் சகலத்தும் உள்ளுள்ளானிச்சனாம் விஷ்ணு நிலை தண்ணீர் சொச்சமாம் பொன்னிற் கடகாதி போலும் பல்தோற்றமெலா மன்னிய மஞ்சரி. ஸ்ரீ ரமணர். தங்கம் ஒன்றே, ஆனால் நகைகள் பல. அவை வெறும் தோற்றமே. அவ்விதமே உயிர்கள் யாவும் பரம்பொருளின் மேலேற்றிய கற்பனைகளே. சாதாரண மனிதனால் அரும்பெரும் வேதாந்த கருத்துக்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினமான செயலாகும். எளிய விஞ்ஞான கருத்துக்களை புரிந்து கொள்வதுவே நமக்கு கடினமான செயலாக தோன்றுகிறது. இந்த விஞ்ஞான கருத்துக்களை புரிந்து கொள்வதற்கு எவ்வளவு நேரத்தை செலவழிக்க வேண்டியிருக்கிறது என்பதை நாம் ஆராய்வோம். ஆத்மாவை பற்றிய அறிவானது, அதாவது ஆத்ம ஞானமானது, விஞ்ஞானத்தை காட்டிலும் பன்மடங்கு நுட்பமானது, புரிந்து கொள்ள கடினமானது. பக்குவப்படுத்தப்பட்ட மனதினால்தான் சூட்சுமமான ஆத்மார்த்த தத்துவங்களை புரிந்து கொள்ள இயலும். மிகவும் உயரிய, புரிந்து கொள்ள கடினமான ஆத்ம தத்துவத்தை எளிய உதாரணங்களின் மூலம் சாதாரண மனிதனும் புரிந்து கொள்ளும் வகையில் புகட்டிய பெருமை நமது ஆச்சாரிய புருஷர்களை சாரும். அந்த விதத்தில் ஆதி சங்கரருக்கு தனி பெருமை உண்டு. எளிய பல உபமானங்களின் மூலம் அரிய பல ஆத்மீக கருத்துக்களை அவர் இந்த ஆத்ம போதத்தில் விளக்கி காட்டுகின்றார். சில வேளைகளில் ஒரே கருத்தை வலியுறுத்துவதற்காக பல சுலோகங்களில் பல உபமானங்கள் மூலம் விளக்கி காட்ட வேண்டிய தேவையும் ஏற்படுகிறது. பள்ளிகளில் ஆரம்ப வகுப்புகளில் சிறுவர்களுக்கு கருத்துக்களை புரிய வைப்பதற்காக ஆசிரியர் ஸ்தூல பொருட்களை பயன்படுத்துவது நாம் அறிந்த ஒன்றாகும். ஏன்? கருத்துக்களை சிறுவர்கள் மறந்துவிட்டாலும் உவமானமாக காட்டப்பட்ட பொருள்கள் அவர்களது மனதில் நன்கு பதிந்திருக்கும். அவற்றின் துணையுடன் கருத்துக்களை மீண்டும் ஞாபகத்திற்கு கொண்டு வருவது சுலபம் என்பதால்தான். இந்த ஒரு அடிப்படையில்தான் வேதாந்த நூல்களில் அநேக உபமானங்கள் தரப்படுகின்றன.
பொருள் ஒன்று உண்டாக்கப்பட வேண்டும் எனில் அதற்கு மூன்று அடிப்படையான காரணங்கள் அமைகின்றன என்று சென்ற ஸ்லோகத்தில் பார்த்தோம். அவை முறையே உபாத்தான காரணம், நிமித்த காரணம், சமவாய காரணம் என்பனவாகும். எந்த ஒரு அடிப்படையான பொருள்களிலிருந்து ஒரு வஸ்து செய்யப்படுகின்றதோ அந்த பொருள் உபாத்தான காரணமாகின்றது. எந்த ஒரு கருவியின் துணை கொண்டு வஸ்துவானது உண்டாக்கப்படுகின்றதோ அந்த கருவி சமவாய காரணமாக அமைகின்றது. உபாத்தான காரணமாகிய கருவியின் உதவியினால் எந்த ஒரு புத்தி அல்லது அறிவானது வஸ்துவை உண்டாக்குகின்றதோ அது நிமித்த காரணம் எனப்படுகின்றது. பொதுவாக இம்மூன்றும் தனித்தனியாகவே இருக்கின்றன. உபாத்தன காரணம் அல்லது பொருள் புதிய பொருளாக மாறுகின்றது. ஆனால் இந்த உலகமாகிய சிருஷ்டியில் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்ற பொருள்கள் சிருஷ்டி கர்த்தாவிலிருந்து வேறுபட்டவை அல்ல. அதாவது இயற்கையில் உபாத்தான காரணமாகிய பரமாத்மனே பலவாக காட்சி தருகிறார். அந்த மூல வஸ்து எல்லையற்றது, பூரண பொருள். பூரணத்திலிருந்து பூரணத்தை எடுத்தாலும் இறுதியில் எஞ்சுவது பூரணம்தான். அதுபோல் அந்த மூலவஸ்து எல்லையற்றது, பூரண பொருள். அந்த அத்விதீயமான பரம்பொருள் பலவாக தோன்றினாலும் உண்மையில் அது யாண்டும் ஒன்றாகவே இருக்கிறது. கடலில் அலைகள் பூதாகாரமாக எழுகின்றன. பார்ப்போரது மனதில் அவை அச்சத்தை உண்டாக்குகின்றன. அந்த அலைகள் கடலில் தோன்றுகின்றன, கடலிலேயே காட்சி தருகின்றன, மறுபடியும் அதிலேயே மறைந்து விடுகின்றது. கடலுக்கு அந்நியமாக அவைகளுக்கு இருப்பு இல்லை. அதுபோல் அண்ட சராச்சரத்தில் காணப்படும் அனைத்தினுடைய தோற்றம், இருப்பு, மறைவு ஆகிய எல்லாம் அந்த ஒரே பரம்பொருள்தான். அந்த பரம்பொருள் எப்படி இருக்கிறது? அது ஒன்றாய், பலவாய், உளதாய், இலதாய், உருவாய், அருவாய் இருக்கிறது. கற்பனைக்கு எட்டாததாகவும் வாசம கோச்சரமாகவும் அது இருக்கிறது. இந்த ஸ்லோகத்தில் வந்திருக்கும் விஷ்ணு என்ற பதம் புராணங்கள் குறிப்பிடும் சங்கு சக்கரதாரியான திருமாலை குறிக்கிறது என எடுத்துக்கொள்ளக்கூடாது. எங்கும் நிறைந்த ஒன்று என்ற பொருளை கொண்டு விளங்குகிறது விஷ்ணு என்ற பதம். முன்பு கூறியது போன்ற ஆத்மன் எதிலும் எங்கும் இருக்கிறது என்பதை விஷ்ணு என்ற சொல் குறிக்கிறது. அகண்டமாய் சர்வ வியாபியாய் அந்த ஒரே பூரண பொருளை இலங்குகின்றது என்பது உண்மையாயின் ஏன் பல்வேறு பொருள்களை நாம் காண்கிறோம் என்று நம்மிடத்தில் எழுகின்ற சந்தேகத்தை ஸ்ரீ சங்கரர் மற்றொரு அழகிய உபமானம் மூலம் விளக்கி கூறுகிறார். மூக்குத்தி, மோதிரம், ஒட்டியானம், வளையல், சங்கிலி என பல்வேறு ஆபரணங்கள் இருக்கின்றன. அவை காண்போரது கண்ணையும் கருத்தையும் ஒருங்கே கவர்கின்றன.
அவைகளது பெயர்களுக்கும் உருவங்களுக்கும் ஏற்றாற்போல் அவற்றை பயன்படுத்தும் முறையும் மாறுபடுகின்றன. அவற்றின் பெயர்களையும் உருவங்களையும் நீக்கிவிட்டு அவற்றை பார்த்தால் அவை அனைத்தும் அடிப்படை பொருளான தங்கமாக காட்சி தருகின்றன. தட்டானிடம் நாம் கொடுத்த தங்க கட்டியானது பல ரூபங்களில் தோற்றம் தரும். அவற்றை உருக்கினால் திரும்பியும் தங்கமாகவே ஆகிவிடுகின்றன. எனவே அந்த அணிகலன்கள் யாவும் தங்கத்திலிருந்து உண்டாக்கப்படுகின்றன. அதேபோல் இயற்கையில் இருக்கும் பொருள்கள் யாவும் பல ரூபங்களையும் பெயர்களையும் கொண்டு விளங்கினாலும் உண்மையில் சர்வ வியாபியாய் இருக்கும் பிரம்மனில் நிலை பெற்று விளங்குகின்றன. தின்பண்ட கடையில் சீனியினால் செய்யப்பட்ட பல்வேறு பொருள்கள் விலைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்தினுடைய விலையும் ஒன்றுதான். ஒரு குழந்தை அதற்கு யானை தான் வேண்டும் என்று அழுகிறது. மற்றொரு குழந்தை குதிரை தான் வேண்டும் என்று அழுகிறது. குழந்தைகள் எவற்றை விரும்புகின்றனவோ அவற்றை கடைக்காரன் தருகிறான். ஏனெனில் அவன் அளவில் அவற்றின் மதிப்பு ஒன்றுதான். அதுபோல் தோன்றிய அனைத்தும் உண்மையில் ஒரே பிரம்மன் தான் என உணர்ந்த சான்றோர்கள் தன்னில் இன்புற்று இருப்பர். தொடரும். ஓம்.